நான் கௌச முடிஞ்சா இல்லையா?
இந்த ஆகிட்டே இருக்கு.
நீ வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? 1 ஹவருக்கு மேலே ஆச்சு. இவ்வளோ நேரமா நீ தோசை சுடுற?
இந்த இங்கே கொடுத்து விட்டேன்.
எங்கே கொடுத்து விட்டீங்க?
நம்ம மாமா அவங்களுக்கு அத்தைக்கு.
ம், கேட்டாங்களா?
கேட்குறாங்க, கேட்கல, கொடுக்கணும்ல.
ம், இருந்தாலும் நானும் 1 ஹவர் ஆட்டிக்கிட்டு இருக்கேன்டி குழந்தைய. நீ இப்படியே அடுப்புல உட்காந்துக்கிட்டே இருந்தேன்னா நான் என்ன பண்ணுறது?
சரி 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 சரி, அவ்வளோதான்.
வேற பசிக்குது வேற கௌசு.
என்ன ஒரு தோசை. ம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ம்,
இந்த நாள் இருக்கு.
நாள் இருக்கா?
ஆ,
இந்த நாளை யார்கிட்ட கொடுக்க போற?
அனிதாவுக்கு
சிரிக்கிறத பார்த்தா நீ என்னமோ இருக்கு போலையாடி. ஆ
அனிதாவுக்கு இது வந்து அனிதாவுக்கு 1 2 3 நாள் இருக்கு.
ஆ
இன்னும் ஒரு 2 சேர்த்து தோசை 2 சேர்த்து கொடுத்துட்டு அடுத்து நம்ம ஃபைனல் நமக்கு தான்.
ம், நீ அப்படி பார்த்தா 7 மணிக்கே உட்காந்துருக்கணும் போலயே.
அம்பிடுத்தே அம்பிடுத்தேன்.
அம்பிடுத்தா அம்பிடுத்தானா எவ்வளோ நேரம் ஆகும்? அரை மணி நேரம் ஆகுமா?
ம், அரை மணி நேரம்லாம் ஆகாது.
ம்
இன்னும் ஒரு 2 3 தோசை. ம்,
ம், தோசை ஊற்றுற ஸ்டைலே வேற மாதிரி இருக்கே.
நீ கண்ணு வைக்காத, ஓட்ட அவளுக்கு.
ஓட்டை. ஆமாம், நாங்கள் கண்ணு வச்சதில் தான் கொஞ்சம் ஓட்டை விழுந்துருச்சா தோசையில். ஆ,
அவ்வளோதான்.
தோசை நல்லா இருக்கு கிளைமேட் இன்னைக்கு. வெளியே கூட உட்காந்து சாப்பிட்றலாம் போல.
இங்கே ஆமாம், நட்சத்திரம்லாம் இல்லை, கண்டிப்பாக மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை இருக்கா இங்கே இங்கே
இருக்கா?
லைட்டாக இருக்கு கௌசு. உனக்கு நீ வெளிச்சத்தில் இருக்கனால பெருசாக தெரியாது.
தெரியல எனக்கு.
சரி, ம், இங்கே முட்டை இருக்கா இல்லையா?
முட்டை இல்லை.
முட்டை இல்லையா?
இன்னைக்கு முட்டை போடலாம்.
ஆ, முட்டை போடலாம். ஆனால் முட்டை இல்லையே, நீ முன்னாடி சொல்லலையே.
முட்டை இல்லை, மணி ஆயிடுச்சு. நான் சொல்லலாம் தான் நினைச்சேன்.
ஆ
சரி, என்னத்த சொல்லணும்.
ஆ,
இப்போ கடை இருந்தா இப்போ வாங்கிட்டு வா.
வேணாம் வேணாம், பரவாயில்ல, ஒரு நாள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
சூப்பராக இருக்கானா தோசை? ஆ,
நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கா?
செம்மையாக இருக்கு.
பரவாயில்ல கோசு, ஏதோ எனக்கு சமைச்சு போகிற அளவுக்காச்சும் நீ இருக்கியே, அதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
சமைச்சு போடுறதுக்கு தான் இருக்கனா?
சமைச்சு போடுறது இருந்தாலும் இப்படி டேஸ்ட்டாக சமைச்சு போட முடியாதுல்ல. ஏன்னா யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னு தெரில. எனக்கு அமைஞ்ச என் பொண்டாட்டி இந்த அளவுக்கு ஸ்பெஷல் மாஸ்டர் மாதிரி இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல.
தானா வந்தது.
ம்,
தோசை மாஸ்டர். ஒரு நாளைக்கு பிரியாணி போடுவோமா?
என்னது பிரியாணியா?
ஞாயிற்றுக்கிழமை.
ஆடி முடியட்டண்டி.
ஞாயிற்றுக்கிழமை போடுவோமா?
ம்.
ம்.
பிரியாணி வாங்கித்தானே அன்னைக்கு ஒரு டைம் செஞ்சேன், அது அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லையே.
ஏ நல்லாவே இருந்துச்சு போ, உனக்கு தான் பிடிக்கல.
ம். நல்லாவே இல்லை.
சரி அப்போ நீ செஞ்சு தர வேண்டியதானே? உனக்கு எப்போலேருந்து கேட்குறேன், கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா கேட்குறேன். சொல்ல போனால் நம்ம பேசிட்டு இருக்கும்போதுலேருந்தே கேட்குறேன்.
நல்லா இருக்கு நான் சொல்லணும் கோசம், நல்லா இருக்குன்னு நீனே சொல்லிடக்கூடாது. நான் நல்லா இருக்குன்னா சரி நல்லா இருக்கு ஓகே தான். நல்லா இல்லைன்னா நெக்ஸ்ட் அதோட பெட்டராக கொஞ்சம் பண்ணுவில்ல, அதை விட்டுட்டா.
சரி சரி அப்போ வாங்கித்தா.
ம். என்னத்தை வாங்கி தர?
என்ன நீனு சொல்லிடுற?
கொசு கடிக்குது கொசு.
என்ன எனக்கு கொஞ்சம் இந்த இது ஹீட்டுக்கு தண்ணி இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோ கிடைக்கல.
ம். ஆ.
இப்போதான் இப்போ தப்பி தவறி வந்து கடிச்சிட்டு போயிடுச்சு. சரி அப்போ வாங்கி தரணும். வாங்க கூட நம்மக்கிட்ட சேவல் நிற்கிதுல்ல,
சேவலை போட்டால் நல்லா இருக்கும்.
நல்லாவே இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துட்டு வா, செய்வோம். நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி வச்சே செய்வோம். ம்.
இல்லை கொசு, கோழி மட்டன் தான் இது ட்ராயல்லாம் எடுக்கிறது என்ன நோக்குட்டு.
ரொம்ப பண்ணாத.
ஒரு காக்கில் கறி வாங்கி தரேன் மட்டன், அதை வச்சு எதுவும் பண்ண முடிஞ்சா பண்ணு.
இப்போ எனக்கு மட்டன் பிடிக்காது, எனக்கு வேணாம்.
யாருக்கு உனக்கு மட்டன் பிடிக்காதா?
மட்டன் பிரியாணி பிடிக்காது எனக்கு, சிக்கன் பிரியாணி தான் பிடிக்கும். மட்டன் சாப்பிடுவேன், எனக்கு மட்டன் பிரியாணி பிடிக்காது. இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை, எனக்கு பிடிக்காதுன்னு இல்லை.
சிக்கனை நீ சாப்பிடக்கூடாது கௌசு, ஏற்கனவே பாரு வெயிட் போட்டுக்கிட்டு இருக்க. என்ன பார்க்குற என்ன பார்க்குற?
ஏ நீ சரியான ஆளுப்பா நீனு.
சரியான ஆள். சிக்கன்னா சாப்பிட்டா வெயிட்டு போடுண்டி, உனக்கு புரிய மாட்டுது.
நான் என்ன வெயிட்டு போடாமல் இருந்து என்ன பண்ண போகிறேன்?
ம். ஆமாம்.
ஒல்லியாக இருந்து என்ன பண்ண போகிறேன்?
யாரு நீ தானே கன்சீவாக இருக்கையிலே ஃப்ரைட் ரைஸ் கேட்டவாடி நீ, சிக்கன் ரைஸ் தான் எனக்கு வேணும்னு. உன் மூஞ்சியை பற்றி எனக்கு தெரியாது.
உன் நாளைக்கிட்டே உன் பிள்ளை தான் கேட்டுச்சு. இப்போ பால் கொடுக்கணும்னு உன் பிள்ளை தான் கேட்டுச்சு, அம்மா அம்மா பிரியாணி சாப்பிடணுமா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். உள்ள வந்து சொன்னிச்சு அவங்ககிட்ட பிரியாணி சாப்பிடுவான்னு.
யாரும் கேட்டுப்படாம
ம். இதில் வேற ஒரு காரணம் சொல்லிக்கிறது, புள்ளதாச்சி உள்ள எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பா அப்படின்னு.
இல்லைன்னா காலு கை வீங்கி போயிடும். அங்கே திரும்பி பாரு, அங்கே வேறு வார்த்தை, அங்கே இரு.
காதில் ஊழ அப்படின்னு சொல்லி. இந்த நைட்டுமா அப்படி வீட்டுக்கு போகாமங்கிட்டே தெரியுது.
எந்த நைட்டும் இது பண்ணுதுங்கப்பா.
அடிச்சு சூப்பு வச்சிருவோம் தான் வார்த்தை.
ஏ அது ஒரு மாதிரி கவுச்சடிக்கும். ஆனா நம்ம செஞ்ச நான் செஞ்ச நல்லா இருக்கும்.
ஏய் நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்குன்னு ஆத்துக்காரங்க அது வாத்துக்காரங்க சண்டைக்கு வந்துருவாங்க.
ஆத்துக்காரங்க அதுக்காண்டி நைட்டும் மகளும் ரொம்ப அநியாயம் பண்ணுது. இப்போ ரெண்டு பூனை உள்ள பூந்துருச்சம்மா, பூனை பூந்துருச்சு உள்ளக்க.
டேய் பார்த்து கவனமா.
உருளைக்கிழங்கு வலிக்கிடுச்சு, வெங்காயம் இல்லை, ரெண்டே ரெண்டு வெங்காயம் தான் கிடக்கு.
ம்.
சரி எதுக்கு அதை ஒன்று நறுக்கி இது ஒன்று நாளைக்கு ஏதாவது குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
ஸோ உங்களுக்கு எத்தனை தோசை கொடுக்க போகிற?
எத்தனை சுற்றுருக்கேன்னு தெரியலையே. உன்கிட்ட பேசிட்டே 3 சுற்றுப்போனா?
ம், சுற்றுப்ப.
3 4 5 6 7.
சரி, அப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வரவா?
ஆ.
ஆ, ரெடியாக இருக்குமா என்ன?
ஆ. ம், இருக்கும். மீதம் மாவு இருந்துச்சுன்னா நாளைக்கு பணியாரம் செய்வோம். ம்.
ம், பார்க்கலாம்.
அதெல்லாம் இருக்கும், ஏன் இருக்காது?
நான் அதுக்கு சொல்லடி, நான் கொஞ்சம் சாப்பிட்டேன்னா எக்ஸ்ட்ரா.
அதெல்லாம் அதுக்காண்டி அம்புட்டுமா சாப்பிடுவோம். சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சுற்று தர்றதுக்கு நான் ரெடி.
பார்க்கலாம். ம்.
இருந்துச்சுன்னா பணியாரம் செய்வோம்.
சரிப்பா.
சரி.
ம்.